ராக்கி பாவுக்கு இன்னைக்கு புது தட்டில் சாப்பாடு வைக்க போகிறோம். இவனுக்கு இந்த மாதிரி தட்டு குழந்தையில வாங்கி கொடுத்துச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ் ராக்கி பாவுக்கு. அது என்னம்மா ஆச்சு அது? தம்பி குழந்தையா இருக்கும்போது வாங்கி கொடுத்தோம் தானே. ஆனால் இதே மாதிரி தான், ஆனால் குட்டி தட்டு அவனுக்கு. அவன் குட்டியாக இருக்கும்போது எவ்வளோ சாப்பிடுவானோ அந்த அளவுக்கு ஒரு தட்டு வாங்கி கொடுத்தோம். அந்த தட்டு என்ன ஆச்சுன்னே தெரில. இப்போ வளர்ந்துட்டான், அதனால கொஞ்சம் பெருசாக. இத்தனை வீட்டில் இருக்கிற கிண்ணங்கள் மொத்தம் 4 கிண்ணங்கள் அவனுக்கு போட்டு போட்டு, ஊரில் ஒரு கிண்ணமா, அங்கே ஒரு 3 கிண்ணம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கிண்ணங்கள் போட்டு போட்டு நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இப்போ கிண்ணம் இல்லாமல் போச்சு. இனிமேல் வாங்கணும், வீட்டில் கொஞ்சம் யூஸ் பண்ணுறதுக்கு கிண்ணங்கள் இல்லை. சரி,
சீச்சியா போடுங்க, வெளில இருக்கவங்க எதுனாலும் சாப்பிட்டுப்பாங்க. உங்களுக்கு வயிறு நிறைஞ்சா போதும்.
தம்பிக்கு நைட்டு கொஞ்சம் எடுத்துக்கணும் இல்லைம்மா?
பால் எடுத்துட்டு வரேன் ஏதாச்சும்.
ம், எடுத்துட்டு அப்போ அவனுக்கு நைட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மீதி ஃபுல்லாக அவங்களுக்கு கொடுத்துடலாம். சரி, குக்கரில் வச்சா சீக்கிரம் ஆறாது. அவங்க எங்கேயும் வெள்ளச்சி ப்ரௌனி எங்கேயோ போய்க்கிறாங்க. சரி, இவன் பசி கண்ணு முன்னாடியே பசி இருக்கிறான் குழந்தை, அதனால அவனுக்கு தனியாக ஆற வச்சிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளச்சியும் ப்ரௌனியும் வந்துட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு சாப்பாடு போடுறது வீடியோ எடுக்க முடியாது. ஏன்னா வீடியோ எடுத்துட்டா நீங்கள் தானே சாப்பாடு போடுறீங்க அப்படின்ற மாதிரி இப்போலாம் நிறைய சிக்கல்கள் வருதுங்க. ரொம்ப பயமாக இருக்குது. சாப்பாடு போடுறது யாருக்கும் தெரியக்கூடாது. ஆனால் அவங்களுக்காக தான் நான் செஞ்சுருக்கிறேன். போடுறது இதெல்லாம் காட்ட முடியாது, சாரி. சரிங்களா? அவங்க வெளியே வெயிட் பண்ணுறாங்க, அதை காட்டுறேன்.
வச்சுட்டேன் தண்ணி.
சரிங்களா? அவங்க ரெண்டு பேரும் வெளியே வெயிட் பண்ணுறாங்க. சாப்பாடு போடுறதெல்லாம் காட்டக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். தெரியாமல் தான் இனிமேல் நான் சாப்பாடு போடணும், சரிங்களா? அதனால தான் இப்போல்லாம் நிறைய நான் காட்டுறதே இல்லை. ஆ, தம்பிக்கு எடுத்து வச்சுட்டு மீதி அவங்களுக்கு போடு. ஸ்லீஸ்மா கொஞ்சம் போடு, ஓகேங்களா?